பல புரட்சிகர நடவடிக்கைகளில் ஈடுபடவுள்ள அநுர. கடந்த வாரம் ஜனாதிபதியாக அநுர பல பணிகளை நிறைவு செய்தார். கிளீன் ஸ்ரீலங்கா மெகா திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம். நாட்டை டிஜிட்டல் பொருளாதாரத்திற்கு இட்டுச் செல்லும் பாரிய வேலை திட்டத்திற்காக அவர் விசேட கலந்துரையாடலை மேற்கொண்டார். புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கான தனது அர்ப்பணிப்பை அநுர உறுதிப்படுத்தியதுடன் விசேட சந்திப்பொன்றையும் மேற்கொண்டார். இதேவேளை திசைகாட்டி அரசாங்கத்தின் முதலாவது பாராளுமன்ற அமர்வு கடந்த வாரம் நிறைவடைந்தது. அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் எழுப்பிய பல குற்றச்சாட்டுகள் குப்பையாக மாறின. சில சந்தர்ப்பங்களில் அரசாங்கத்தின் சில எம்பிக்கள் தங்கள் அனுபவமின்மையை வெளிப்படுத்தினர். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தனது முதல் பாராளுமன்ற வாரத்தை அரசாங்கம் மிகச் சிறப்பாக பயன்படுத்தியது. ஐக்கிய மக்கள் சக்தி தரப்பில் முழு பாராளுமன்ற வாரமும் மந்தமாக இருந்தது. அந்த நிலையை மாற்றிய ஒரே பிரதிநிதி பிரசாத் சிறிவர்தன. பிரசாத் வேகமாக நகரும் அரசியல் இளைஞனின் வடிவத்தை காட்டியிருப்பதாக சிலர் கூறுகிறார்கள். தேவையான நேரத்தில் உண்மையை வெளிப்படுத்துவேன். சபாநாயகர் அசோக ரன்வலவின் பட்டம் மற்றும் கல்வி தகைமைகள் தொடர்பில் கடந்த சில நாட்களாக பல விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. பலர் இது குறித்து பல்வேறு குறிப்புகளை வெளியிட்டிருந்தனர். சபாநாயகர் தான் ஒரு பட்டதாரி என்று கூறப்பட்டதை நிரூபிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தவிசாளர் மஹிந்த தேசப்பிரிய தனது முகநூல் கணக்கில் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அசோக ரன்வலவும் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டிருந்தார். தனக்கும் கட்சிக்கும் களங்கம் ஏற்படுத்தும் நோக்கில் சிலர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு தற்போது பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை எனவும், தான் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டமும் ஜப்பானில் உள்ள வசேடா பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டமும் பெற்றதாக அவர் மேலும் தெரிவித்தார். சம்பிகா ரணவக்க அணியும் ஆடையை கேட்ட லால்காந்த. ஒவ்வொரு அரசாங்கத்திலும் செய்திகளை உருவாக்கும் கதாபாத்திரங்கள் இருக்கும். தற்போதைய திசைகாட்டி அரசாங்கத்தின் செய்திகளை உருவாக்கும் நபராக லால்காந்த மாறியிருக்கிறார். குரங்கு பிரச்சினையால் லால்கந்தவுக்கு நல்ல மற்றும் கடுமையாக பதில்கள் கிடைத்து வருகிறன. இதனால் அதிக சத்தம் போட வேண்டாம் என்று திசைக்காட்டியிலிருந்து லால்காந்தவுக்கு எச்சரிக்கை கிடைத்துள்ளதாக கொசிப் செய்திகள் குறிப்பிடுகின்றன. ஆனால் லாலை நிறுத்துவது எளிதான காரியமல்ல. ஆனால் லால்காந்த தொடர்பான இந்த கதை குரங்கு பிரச்சினையில் இருந்து வேறுபட்டது. லாலின் பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன ஐரோப்பிய உடையில் பதவியேற்க வந்தார். ஆனால் அமைச்சர் லால்காந்த டிசர்ட் அணிந்தே அந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார். அது சட்டை இல்லை மக்களே, டிஷர்ட். அதுவும் துணியால் தைக்கப்பட்ட ஒரு அரை கை சட்டை. இறுதியாக அமைச்சர் லால் தனது நண்பர்களின் தொலைபேசி அழைப்புகளுக்கு இப்படித்தான் பதிலளித்துள்ளார். லால்காந்த இவ்வளவு எளிமையாக நினைத்தாலும் விஷயம் தீவிரமானது. அவருக்கு சிறப்பு விருந்தினர் ஒருவரிடமிருந்து போன் வந்தது. அதுதான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க. மச்சான், அந்த உடை உனக்கு பொருந்தாது என்று சம்பிகா ரணவக்க தெரிவித்தார்.
அது சரியில்லை என்றால் நீ அணிந்திருக்கும் 6 அடி உயர சட்டையையும் வெள்ளை லுங்கியையும் எனக்கு அனுப்பு என்று சத்தமாக சிரித்துக் கொண்டே லால்காந்த கூறினார். சாம்பிகா ரணவக்கவும் விடவில்லை. அப்படி இல்லை, உன்னுடைய மெசிமண்டை எனக்கு அனுப்பு, நான் கொஞ்சம் ஆடைகளை தைத்து அனுப்புகிறேன் என்று சிரித்துக்கொண்டே சாம்பிகா சொன்னார். அமைச்சர் லால்காந்தவின் ஆடை பிரச்சினை அத்துடன் நிற்கவில்லை. மறுநாள் அமைச்சர் லால்காந்த தனக்கு நெருக்கமான தேரர் ஒருவரை சந்திக்கச் சென்றார். அமைச்சரே, உங்கள் எளிமையான உடை எனக்கு மிகவும் பிடிக்கும். சிலர் தங்கள் பிரபுத்துவத்தை ஆடைகளால் பாதுகாக்க முயற்சிக்கிறார்கள். இன்னும் சிலர் அமரும் நாற்காலியை வைத்து மானத்தை தக்க வைத்துக் கொள்ள முயல்கின்றனர். அதையெல்லாம் தலைகீழாக மாற்றி பிரபுத்துவத்தை காப்பாற்ற முயலும் லால்காந்தவை எனக்கு பிடிக்கும். அது உண்மைதான் அமைச்சரே. இப்போது விமல் வீரவன்சவை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆடையால் தன் அந்தஸ்தை காக்க முயல்கிறார் என்று அங்கிருந்த மற்றொரு தேரர் கூறினார். இறைவன். சில காலங்களுக்கு பின்னர் விமல் வீரவன்சவும் லால்காந்தவும் பேசிக் கொண்டனர். ஆனால் போனில் லால்கந்த விகாரையில் வைத்து அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்துள்ளார். ஹலோ என்று கூறியது மாத்திரம்தான். மறுபுறத்திலிருந்து லாலோ, உன்னுடைய உடை சரியில்லை, பார்த்துக்கொள் என்று விமல் கூறியுள்ளார். பதிலளித்துள்ள லால், விமலோ, நீ விமல் வீரவங்ச, நான் லால்காந்த, நீ நீயாக இருந்து இல்லாமல் போய்விட்டாய். நான் எப்போது நானாகவே இருந்து கொள்கிறேன், மறந்துடாதே என்று சிரித்துக்கொண்டே கூறியுள்ளார். அதற்கெல்லாம் மத்தியில் இந்நாட்களில் லாலுக்கு எதிராக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வீதியில் இறங்கி போராடத் தொடங்கியிருக்கிறார்கள். பண்ணைக்கு வரும் எந்த மிருகத்திற்கும் எந்த தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்லை என்று லால் கூறியதுதான் அதற்கு காரணமாகியுள்ளது. காதோடு பேசும் ரணில். முன்னாள் ஜனாதிபதி ரணில், அமைச்சர் விஜித மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் ஆகியோர் தலைமையில் கொழும்பு அமரி ஹோட்டல் திறந்து வைக்கப்பட்டது. எனது வேலைத்திட்டம், அதாவது சர்வதேச நாணய நிதியத்தின் வேலைத்திட்டத்தை முன்னெடுத்துச் செல்ல வாழ்த்துகள் என விஜித்தவின் காதில் சிரித்துக்கொண்டே ரணில் கூறினார். அதற்கு விஜித்த எதுவும் பேசாமல் சிரித்தார். இதே கருத்தை தனது உரையிலும் ரணில் முன்வைத்தார்.
வரப்பிரசாதம் இல்லாமல் வரும் வரப்பிரசாதங்கள்.
ஜனாதிபதி நியமனத்தின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் தொடர்பான அறிக்கையை தயாரிப்பதற்காக முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி KT Chitrasiri தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது.
இந்த அறிக்கை கடந்த திங்கட்கிழமையன்று ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது.
இது சுமார் 2000 பக்கங்களை கொண்டுள்ளது. சலுகைகள் பற்றி நீண்ட காலமாக வெளியிடப்பட்ட ஏராளமான ஆவணங்கள் அதனுடன் இணைக்கப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச வசதிகள் குறித்த சில பரிந்துரைகளை அந்த குழு முன்வைத்துள்ளது. அந்த முன்மொழிவுகள் கிட்டத்தட்ட திசைகாட்டி முன்வைத்த கொள்கைகளை ஒத்தவை. இந்த முன்மொழிவுகளை முறைப்படி விவாதித்து எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்த அரசு ஏற்கனவே செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
ஜனாதிபதி மாளிகையை ஒன்றிற்கு மாத்திரம் மட்டுப்படுத்துதல்.
ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது சமகாலத்தவர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியங்கள், விசேட கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகளை ரத்து செய்தல், பாராளுமன்ற உறுப்பினர்களின் தனிப்பட்ட ஊழியர்களாக குடும்ப உறுப்பினர்களை பணிக்கமர்த்தாதது உள்ளிட்ட நடத்தை விதிகளை அறிமுகப்படுத்தல்.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அமர்வுகளில் கலந்து கொள்வதற்காக வழங்கப்படும் கொடுப்பனவுகளை ரத்து செய்தல், 5 வருடங்களின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்தல், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வரியில்லா வாகன அனுமதி முறையை ரத்து செய்ய வேண்டும்.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலத்தில் அவர்களுக்கு ஒரே ஒரு வாகனம் வழங்குவது போன்ற விடயங்கள் திசைகாட்டியின் கொள்கையில் உள்ள விடயங்களாகும். தற்போது இவை வேகமாக வெட்டப்பட்டு வருகின்றன.
பார் லைசன்ஸ் பெற்ற இன்னும் 300 பேர் உள்ளனர்.
சிலிண்டர் பிரதிநிதிகள் சமீபத்தில் சந்தித்துக் கொண்டனர். 361 மதுபான உரிமங்களின் பட்டியலை பாராளுமன்றத்தில் பிமல் ரத்நாயக்க சமர்ப்பித்தார்.
இது பற்றிய குற்றச்சாட்டை சர் மீதுதான் போட்டுள்ளார்கள் என்று ரணிலை பார்த்து வஜிர கூறினார். ஆம், இன்னும் சில நாட்களில் உணவு பானங்கள் இல்லாமல் வரிசையில் நின்று தவிக்கும் நாட்டு மக்களை காப்பாற்றியதாகவும் குற்றம் சாட்டுவார்கள். நான் வெறும் பொய்யை மட்டும் சொல்லவில்லை. ஒவ்வொரு லைசனும் 10, 15, 20 மில்லியன் என்ற அடிப்படையில் விற்கப்பட்டன. அதன் மூலம் அரச வருவாய்க்கு நல்ல தொகை வசூலானது. நேரடி வரிகள் இல்லாமல் வருவாயை ஈட்டுவதற்கான வழிகள் அவை. இந்த பார் லைசன்ஸ் மூலம் அரசாங்கத்தின் வருமானத்தில் 4 முதல் 5 பில்லியன்கள் சேரும் என்று ரணில் கூறினார். எவ்வாறாயினும் இந்த பார் லைசன்ஸ் லஞ்சமாக கொடுக்கப்பட்டதாக அவர்கள் கூறுகிறார்கள் என பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையை நினைவு கூர்ந்த ருவன் கூறினார்.
கலால் வரி வருமானம் என்பது நாட்டின் முக்கிய வருமான ஆதாரங்களில் ஒன்றாகும்.
இவற்றை மறைத்து பொய்யான தர்மங்களை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்றார் காஞ்சன.
இந்த பார் லைசன்ஸ் ரகசியமாக கொடுக்கப்படவில்லை.
என்னிடம் கேட்டிருந்தால் இந்த பட்டியலை முன்னரே கொடுத்திருப்பேன் என்று ரணில் கூறினார். இன்னும் 300 பார் லைசன்சேஸ் பெற்றவர்களுக்கும் சொந்தமாக சுற்றுலா விடுதிகள் உள்ளன. இந்த உண்மைகள் அனைத்தையும் உள்ளடக்கி இந்த வார இறுதியில் அறிவிப்பை வெளியிடுங்கள் என்று கட்சி பொறுப்பாளர்களுக்கு ரணில் வேலை வழங்கினார்.
அனுராதவை பின்தள்ளி ஜீவனுக்கு எப்படி தலைமை பதவி கிட்டியது?
சிலிண்டர் சின்னத்தின் பாராளுமன்ற குழு தலைமை பதவிக்கு அனுராத ஜெயரத்னவின் பெயரே முதலில் முன்மொழியப்பட்டது. தற்போது அது தலைகீழாக மாறியுள்ளதென்று செய்திகள் வெளியாகியுள்ளன. அனுராதவின் பெயர் திடீரென மாற்றப்பட்டு அந்த பதவிக்கு ஜீவன் தொண்டமான் நியமிக்கப்பட்டுள்ளார் என்பதே இறுதித் தீர்மானம். ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்திற்கு தெரிவான ஒரேயொரு பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் என்பதனால் இந்த நியமனத்தை வழங்குமாறு சபாநாயகருக்கு அறிவிக்கப்படவுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் யானை சின்னத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் நுவரெலியா மாவட்டத்தில் இருந்து ஜீவன் தொண்டமான் மாத்திரமே பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளார். அதனால் பாராளுமன்ற குழுவின் தலைமை பதவியை தொண்டமானுக்கு வழங்க பங்காளி கட்சிகள் மத்தியில் ஏகமனதாக இணக்கம் காணப்பட்டது.
நிதிக்குழுவின் தலைவர் பதவிக்கு ஹர்ஷ டி சில்வாவின் பெயர் முன்மொழியப்பட வேண்டும் என்றும் சிலிண்டர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு தீர்மானித்துள்ளது. எவ்வாறாயினும் பாராளுமன்ற எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா பதவிக்கு கயந்தவின் பெயரை முன்மொழிவது தொடர்பில் ஐமசவுக்குள் பிளவு ஏற்பட்டுள்ளதாக சிலிண்டர் அலுவலகம் நம்புகிறது. ஹர்ஷவை எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவாக நியமித்தால் நன்றாக இருக்கும் என ஐமசவின் பலரும் கூறுகின்றனர். மறுபுறம் எதிர்க்கட்சி வேடத்தில் நடிக்க சஜித் ஆரம்பித்து விட்டதாக தெரிகிறது. கடந்த பாராளுமன்றத்தில் அமர முடியாத சஜித் இப்போது ஆசனத்தில் இருந்து எழுவது அரிது என சஜித்தின் மாற்றம் குறித்து ரணிலிடம் பல எம்பிக்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதியின் சிம்மாசன உரைக்கு வாக்களிக்க வேண்டாம் என எங்கள் எம்பிக்கள் முடிவு செய்திருந்தனர். அதற்கு நாம் தமிழ் கட்சியினர் சம்மதம் தெரிவித்தனர். சஜித் தன் குழுவை அழைத்துக் கொண்டு மண்டபத்தை விட்டு வெளியேறினார். அவர் செய்த வேலையால் இறுதியாக ஜனாதிபதியின் சிம்மாசன உரை ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது என்றார் வஜிர. மற்ற தலைவர்கள் காலப்போக்கில் முதிர்ச்சியடைகிறார்கள். ஆனால் இந்த சஜித் என்ற தலைவன் காலம் செல்லச் செல்ல மறுபக்கம் போய்விடுவான் என்று சிரித்துக்கொண்டே ஷாமர சொன்னதும் ரணில் உட்பட அனைவரும் சிரித்தனர். புது வழியில் ரணில். இந்திய விஜயத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்பிய ரணிலை சந்திக்க கட்சி நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் தலைவர்களும் சென்றுள்ளனர். அவர்களிடம் உரையாற்றிய ரணில் வேறு கதையொன்றைச் சொன்னார். இந்த இரண்டு தேர்தல் முடிவுகளின்படி கட்சி அமைப்பை மக்கள் நிராகரித்துள்ளதை காண முடிகிறது. இதில் ஆச்சரியமில்லை. 2020 முதல் யாரும் பொறுப்புகளை ஏற்கவில்லை. உண்மையில் ஒரு எம்பியால் ஆட்சியமைக்க முடியாது. கட்சி அமைப்பு செயற்பட்டிருந்தால் இப்படி நடந்திருக்காது. இப்போது இளைஞர்கள் முன்பு போல் கட்சிகளிடம் நெருக்கம் காட்டவில்லை என்பது வேறு விஷயம். எனவே இந்த புதிய குழுக்களை பார்த்து புதிய வழியில் கட்சியை கட்டி எழுப்ப வேண்டும். அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களும் மாகாண சபைகளும் அந்த முறைமைக்கு முகம் கொடுக்க வேண்டும். இந்த வாரத்துக்கு பிறகு புதிய முறையில் கட்சியை கட்டி எழுப்ப முக்கிய நபர்கள் அடங்கிய குழு நியமிக்கப்படும். அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இளம் தலைவர்களை பார்த்து ரணில் கூறினார். ஆனால் ரணில் காலாகாலமும் செய்யும் அதே விளையாட்டையே மீண்டும் மீண்டும் விளையாடுகிறார் என்று சிலர் கூறுகின்றனர். நாட்டின் அலைக்கு குறைந்தபட்ச அனுதாபமாவது இருந்திருந்தால் ரணில் இனி இதுபோன்ற நகைச்சுவைகளை செய்ய மாட்டார் என்று சிலர் கூறுகிறார்கள்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.